சைனாவில் நாய்க்கறி சாப்பிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. சைனாவில் நாய்க்கறி சாப்பிடுவாங்க. நிறைய ப்ரொவின்ஸில் வந்து இதை தடை பண்ணியிருக்காங்க. சென்சென், சூகாய் அப்படிங்கிற நிறைய ஃபேமஸான ப்ரொவின்ஸ்லாம் இதை தடை பண்ணியிருக்காங்க. பட் நிறைய ப்ரொவின்ஸில் இதை வந்து கன்சியூம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சில ப்ரொவின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கன்சியூம் பண்ணுறாங்க. குவான்ஷி, யூலின் அந்த மாதிரி பிளேசஸ்லாம் வந்து நிறைய கன்சியூம் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யூலின் டாக் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வருஷத்துக்கு பத்து நாள் இருபத்தி ஒன்று ஜூன்ல இருந்து முப்பது ஜூன் வரைக்கும் இந்த இதை வந்து ஒரு ஃபெஸ்டிவலாகவே வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இது ஸ்டார்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது. இது என்ன ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறதெல்லாம் என்னன்னு தெரியல. பட் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த வருஷமும் கூட பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த ஃபெஸ்டிவலை வந்து கொண்டாடி இருக்காங்க. ஸ்டார்ட் பண்ண புதுசுலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபதாயிரம் முப்பதாயிரம் டாக்லாம் வந்து கொன்று சாப்பிட்ருக்காங்க. இப்போ ஃபைனலாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் டு நாலாயிரம் டாக் மட்டும் வந்து கொன்று சாப்பிட்ருக்காங்க. உலகம் முழுவதும் வந்து இந்த ஒரு விழாவுக்காக வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க வருஷம் வருஷம். பட் ஆனால் வந்து இந்த சைனீஸ் கவர்மெண்ட் இதெல்லாம் வந்து கண்டுக்கிறது இல்லை. வருஷம் வருஷம் இதுவும் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கு. பட் ஃபர்ஸ்ட் நடந்ததுக்கும் இப்பவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஸோ காலப்போக்கில் வந்து இது அப்படியே வந்து நின்றும்னு நினைக்கிறேன்.
இதை பத்தின உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க.